எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஹார்லிக்ஸ் பருப்பி எப்படி செய்கிறதுன்னு ஃபுல் வீடியோவை பார்ப்போம் வாங்க. ஹார்லிக்ஸ் வந்து நம்ம அரை கிலோ எடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து 2.5 கிலோ சர்க்கரை எடுத்துக்கலாம். எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். கடலை மாவு நம்ம அரை கிலோ வெயிட் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். நெய் 2 கிலோ, நெய் 2 கிலோ எடுத்துக்கலாம். அதுக்கு அரை கிலோ கடலை மாவு, அரை கிலோ ஹார்லிக்ஸ் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம இது வந்து ஹார்லிக்ஸு பருப்பி அடித்து எடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து கொதி வந்துடுச்சு. கொதி வந்து இப்போ நல்லா டைட் பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து டைட் வந்துடணும். நம்ம இப்போ மாவை வந்து நெய் ஊற்றி நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்காக இந்த மாதிரி கெட்டியாக மிக்ஸ் பண்ணுறோம்னா, கட்டி இல்லாமல் இருக்கிறதுக்கோசரம். நம்ம நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணுமா, கட்டி இருக்காது. பிசைஞ்சி போட்டோம்னா கட்டி எதுவும் வராது. அதனால் பிசைஞ்சி போட்டுடலாம். அது நல்லா ஸ்டீம் வந்து லைட்டாக வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இதை ஏன்னா அதிகமாக சூடு வைக்கக்கூடாது. லைட்டாக பதமாக வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கொதிக்க கொதிக்க நமக்கு டைட்டு வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கினே இருக்கலாம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நம்ம என்ன பண்ணோம், எடுத்து வச்ச நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து டைட் பண்ணிக்கணும். நம்ம இந்த வந்து கல்யாண மண்டபத்தில் போகிறதுனால நம்ம வீடியோ எடுத்திருக்கு. இது வந்து ஒரு 5000 பீஸ் ஆர்டர் இது. நம்ம ஒரு அரை கிலோ மட்டும் தனியாக நம்ம வீடியோ எடுத்து போடுறோம் பாருங்கள். பக்கத்தில் அது வந்து மில்க் மைசூர் பாக்கு ஒயிட்டு கலரில் அடிக்கிறாங்க. நம்ம ஹார்லிக்ஸ் பருப்பி வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு இது. அதனால் நம்ம இது பூரா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபுல் டைட் வந்துடுச்சு பாருங்கள். பருப்பி நல்லா டைட் வந்துடுச்சு. இந்த அளவுக்கு டைட் வந்தோடனே நம்ம ஒரு ட்ரை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நல்லா ட்ரை பருப்பி ட்ரையில் வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா அந்த மாதிரி டைட் வந்துடுச்சு. இதில் நம்ம முந்திரி கொஞ்சம் போட்டுக்கலாம். முந்திரி ஒரு 1/4 கிலோ போல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இங்கே எல்லாருமே வேலை தெரிஞ்ச ஆளுங்க தான் வந்து, அதனால் எல்லாருமே மாற்றி மாற்றி செய்கிறாங்க. பாருங்கள், பாதாம் இருக்குது. பாதாம் சிறுசாக நம்ம கட் பண்ணி பருப்பி மேலே போடுறதுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பருப்பி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு ரெடி ஆகிட்டா பருப்பி ரெடி ஆயிடுச்சு. உள்ளே நமக்கு வந்து முந்திரி நம்ம போடுறதுனால இது இதாக தெரியுது. முந்திரி நம்ம கட்டாயம் போட்டுக்கணும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இந்த மாதிரி போட்டு மேலே நம்ம பேலன்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அளவாக நம்ம பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் இதை. இது வந்து நம்ம கல்யாண ஃபங்க்ஷனுக்காக செய்கிறதுனால நம்ம சிங்கிளாக ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு போட்டிருக்கு. மேலே போட்டு இதே மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 1 ஹவர் இல்லை 2 ஹவர் விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் இதை. பாருங்கள், ஒரு 2 மணி நேரம் கழிச்சோடனே இந்த மாதிரி பீஸ் வந்துடும். அவ்வளோதான். சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் நாங்கள் இன்னொரு புதுமையான வீடியோ போட்டே இருக்கோம். போன வீடியோவில் நம்ம காரம் வகையான வீடியோ போட்டிருந்தோம். நல்லா ஆதரவு கொடுத்துருந்தீங்க. ஆதரவு கொடுத்த எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. அதே மாதிரி நீங்களும் இந்த ஸ்வீட் வீடியோவுக்கும் ஆதரவு கொடுங்க. நம்ம புது புது ஐட்டமெல்லாம் போடுறோம். சரி நண்பர், நன்றி, வணக்கம்.